சிவகாசியில் எழுநூற்று அறுபத்து ஒன்பது பள்ளி மாணவ மாணவிகள் ஒரு மணி நேரம் இடைவிடாது சிலம்பம் சுற்றி சாதனை படைத்தனர். தமிழர்களின் பாரம்பரிய கலையான சிலம்பத்தை மீட்டெடுக்கும் வகையில் நடைபெற்ற போட்டியில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். போட்டியை சிவகாசி மேயர் சங்கீதா இன்பம் துவக்கி வைத்து மாணவ மாணவிகளை உற்சாகப்படுத்தினார். மாணவர்களின் சாதனை முயற்சி தமிழன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இடம்பெற்றது. போட்டியில் பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.